இப்போது டென்ஸாக போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்த பஸ்ஸு பின்னாடி இருக்குது டென்ஸா. ஸோ ஒடிஷாவில் இந்த மாதிரியான பஸ் ட்ராவல் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டரே ஒன் ஹவர் ஓட்டுவாங்க அந்த மாதிரி. இப்போது கிட்டத்தட்ட வந்தாச்சு அயன் ஓர் ரீஜியனுக்கு. இங்கே ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரோடு எது எதை பார்த்தாலும் இந்த ஃபெரஸ் எலமெண்ட்டோட எஃபெக்ட் இருக்கும் ரெட்டிஷாக. ஸோ அதுதான் இந்த மைனிங் ஏரியாவோட ஒரு ஸ்பெஷல். எதை பார்த்தாலும் ரெட்டாக இருக்கும். வீடு, ரோடு, ஈவன் லாரி எல்லாமே. ரொம்ப கஷ்டமான ஒரு பயணத்துக்கு அப்புறம் ஃபைனலி டென்சா நேச்சர் கேம்பை ரீச் பண்ணிட்டோம். இது மலை மேலே இருக்கிறதுனால ரெயின் ஹெவியாக இருக்குது. ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய ரிமோட் ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா எதையும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி தான் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹெவி ரெயின், ஹைவேல இறக்கி விட்டாங்க பஸ்ஸில். இது ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் ஒரு ஸ்மால் ட்ரெக்கிங் பண்ணி போகணும். ஸோ மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணணும், ரிமோட் ஏரியா போகணும், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கம்ஃபர்டபுள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கும் தயாராக இருக்கணும். இந்த நேச்சர் கேம்பில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட டென்ட்டோட நேம் கிரிஷ்மா. வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ஆக்சுவலி ஒரு துணியாலே பண்ணப்பட்ட ஒரு டென்ட் மாதிரி. வெளி சைடு ஒரு சிட் அவுட் இருக்குது. இதுதான் டென்ட்டோட இன்சைடு வியூ. ஒரு பீரோ கொடுத்துருக்காங்க லாக்கிங்க்கு. இது toilet and bathroom. Outside ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே உட்காந்து நம்ம ஸ்நாக்ஸ், டீ என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு பின்னாடி வேலி வியூ கிளியராக இல்லை, ஏன்னா இப்போ இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால. பட் இதுக்கு கீழே தெரிகிறது டென்சா வேலி. ஸோ இதுதான் எங்களோட டென்ட். நல்லா இருக்குது இந்த டென்ட் ஆக்சுவலி. கம்ஃபர்டபுளாக, அடக்குவேட்டாக, க்ளீனாக இருக்குது. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி வேலியோட ஹைட்டில் இந்த மாதிரி ஒரு டென்ட்டு பண்ணுறது நல்லா இருக்குது. மழை வேறு பெய்யறது இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த டென்ட்டோட price five five thousand per day. அது வந்து for two person including food ரெண்டு பேருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்து ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது வந்து ஒரு நல்ல ப்ரைஸ் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறது. இந்த நேச்சர் கேம்பில் பார்ட் டூ ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த பார்ட் டூ பிளேஸ்லேருந்து ஒரு ஃபைவ் கேம்ப் இருக்குது. இங்கேருந்து வேலி வியூ கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த நேச்சர் கேம்ப் நாங்கள் வந்ததுக்கு முக்கியமான ரீசன் இங்கே உள்ள அயன் மைன்ஸ்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு அதுக்கான ஆப்ஷன் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த இது ஆக்சுவலி ஒரு மலைப்பகுதி. இங்கே ஆட்டோ எதுவும் கிடைக்கல, இங்கே ரெண்டல் காரும் கிடைக்கல. ஆக்சுவலி இந்த டென்சா அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து ஒரு செயில் ஸ்டீல் அத்தாரிட்டி இந்தியா லிமிட்டடோட ஒரு டவுன்ஷிப் மாதிரி. ஸோ இங்கே அதர் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் கிடைக்கல, வெஹிக்கிள்ஸ் எதுவும் கிடைக்கல. இங்கேருந்து மைன்ஸ் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. பட் அந்த ப பாதையில் போகிறது, அந்த ஃபாரஸ்ட் பாதையில் போகிறதுக்கான ஒரு தைரியம் இல்லை. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக எலிஃபண்ட் காரிடார். ஸோ அந்தளவுக்கு சேஃபாக இல்லை. அதனால் நாங்கள் இங்கே உள்ள மேனேஜரோட ஹெல்ப்பை கேட்டோம். அவர் ரொம்ப ட்ரை பண்ணிவிட்டு கடைசியாக மைன்ஸ்லேருந்தே ஒரு வண்டி கூப்பிட்டாரு, செயில் வண்டி. ஸோ அதில் ஏறி நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற ராய்காலா மைன்ஸுக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்காக போனோம்.
କହୁଥିଲେ ସେଇଟା ହିଁ।
ହଁ, ତାହେଲେ ସେଇଟା ହିଁ।
ହଁ, ସ୍ପିଡରେ ଯାଇଛି, ବୁଲେଇ ପାରୁନି ନାଇଁ।
ବୁଲେଇ ପାରୁନି।
ये सब सेल का property six thousand six million ton की कुछ ऐसा है इसका टर्नओवर।
हाँ, कैपेसिटी। हाँ
ये सबसे बड़ा है और इसका भी जो आयरन क्वालिटी है सबसे अच्छा है।
हाँ, हम स्पेसिफिकली इधर आया माइंस देखने के लिए।
ये देखना, वो सेल वाला देखना है, उसमें अच्छा रहता है। वो बड़ा बड़ा डंपर चलता है जो हंड्रेड टन।
அச்சா,
हाँ, आयरन।
இங்கே நேச்சர் கேம்போட மேனேஜர் வந்து பர்மிஷன் வாங்கி வச்சுருந்தார். ஃபஸ்ட் நாங்கள் மைனோட ஆஃபீஸ் போயிட்டு அங்கே அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கினோம். அப்புறம் அங்கே உள்ளே போகிறதுக்கு ஒரு கைடிங் வெஹிக்கிள் கொடுப்பாங்க. ஏன்னா மைன்ஸ்குள்ளே நிறையா அன்சேஃப் ஆக்டிவிட்டி இருக்கும், பிளாஸ்டிங் இருக்கும், அப்புறம் ரோடெல்லாம் சேஃபாக இருக்காது. ஏன்னா எந்த இடத்துல எப்போ வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ ஒரு ஒரு டிஃபைன்டு பாத்துக்குள்ளே தான் நம்ம போகணும். அதனால் மைன்ஸ்லேருந்து ஒரு கைடிங் வெஹிக்கிள் வந்துச்சு. ஸோ அந்த வெஹிக்கிளை ஃபாலோ பண்ணி நாங்கள் மைன்ஸ்குள்ளே போனோம்.
ଆଉ ରହୁନି, ସେ ଦେଖା ବି ହବନି। ସ୍ଲିପ୍ ହବନି ନା ଯୋଉ ସେଠି ବି ତ ଇଏ ଲାଗିଛି, କ୍ରସର ଫ୍ରସର। ଏଠି ବି ଠିଆ କରାଯାଇଥିଲେ ହେଇଥାନ୍ତା ନା।
இந்த Rourkela iron ore mine actually ஒரு ப்ரைவேட் ஓனர்ஷிப். கீதா ராணி அப்படிங்கிற ஒருத்தவங்க, கீதா ராணி மொஹந்தி அப்படிங்கிற அவங்களோட ஒரு ப்ரைவேட் ஓனர்ஷிப் மைன். இந்த மைனை ஒரு மலையை குடைஞ்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து அவங்க சொன்னது என்னென்னா, நாங்கள் பார்த்தது பிளாக்காக இருக்கிறது தான் ஹை குவாலிட்டி அயன் சொல்கிறாங்க. அந்த
மலையை பிளாஸ்ட் பண்ணி அதை க்ரஷரில் போட்டு க்ரஷ் பண்ணி அதை வந்து கிரேட் வைஸ் செப்பரேட் பண்ணி இவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ரோர்கேலா ஸ்டீல் பிளான்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்காக நிறைய லாரி இருக்குது. ஃபுல்லாக இந்த இந்த ரீஜன் ஃபுல்லாகவே ரோடு ஃபுல்லாகவே லாரி வந்து மைன்லேருந்து லோடுக்காக வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சிகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடிஞ்சது. இங்கேருந்து மைன்ஸை மைன்ஸ்லேருந்து இந்த இரும்பு தாதுவை வெட்டி எடுத்து கண்டினியூஸாக ரோர்கேலா பிளான்ட்டுக்கு, ஸ்டீல் பிளான்ட்டுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ரீஜன் ஃபுல்லாகவே ஒரு ஃபெரஸ் என்விரான்மெண்ட்டு ஃபுல்லாக ஒரு பழுப்பு நிலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் எந்த இடத்துலையும் நம்ம அந்த பழுப்பு கலர், அந்த செம் செம்பழுப்பு வந்து நம்ம பார்க்க முடியும். வீடு, காரு, ரோடு எல்லா இடத்துலையும்.
ଏଇଟା ସବୁ ଲୋଡିଂ ନେବେ। ସେ ଗୋଟେ ଲାଇନରେ ଯୋଉ ଛିଡା ହେଇଛନ୍ତି। ହଁ। ପୁରା ଶିଖ ହଁ। ଲୋଡରଟା।
ஈவன் நாங்கள் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் எங்கள் காலெல்லாம் இங்கே பாருங்கள் செஞ்சிவப்பு பழுப்பு கலரில் மாறிடுச்சு. இத்தனைக்கும் நான் செப்பல் போடாமல் எதுவுமே நடக்கலை. பட் ஸ்டில் அந்த பழுப்பு வந்து நம்ம மேலே ஒட்டிக்குது.
இந்த மான்சூன் கிளைமேட்டில் இவ்வளோ க்ளவுட் அண்ட் ரெயினுக்கு மத்தியில் இந்த மூன் ரைஸை பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு லக் இருக்குது.
இது பார்ட் ஒன் நேச்சர் கேம்ப். இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டும் சேர்த்து இந்த நேச்சர் கேம்பில் ஒரு டென் டென்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த நேச்சர் கேம்பில் ஒரு வாட்ச் டவர் இருக்குது. அதுலேருந்து பார்க்கும்போது இந்த நேச்சர் கேம்பை சுற்றி இருக்கிற அயன் மைன்ஸ், எவ்வளோ அயன் மைன்ஸ் இருக்குதுன்னு தெரியுது. இது ஒரு அயன் மைன். இங்கே தான் நேற்று நாங்கள் போனோம், ராய்கேலா அயன் மைன். அப்புறம் இங்கே ஒரு சின்ன அயன் மைன் இருக்குது. இங்கேயும் ஒரு அயன் மைன் இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடியும் அயன் மைன்ஸ் இருக்குது. அது இங்கேருந்து தெரியல, நேற்று நாங்கள் போகும்போது பார்த்தோம். ஸோ இப்படி இந்த நேச்சர் கேம்பை சுற்றி அயன் மைன்ஸாக இருக்குது. இந்த நேச்சர் கேம்ப் அயன் மைன்ஸ்க்கு நடுவில் இருக்குது.